வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ எல்லா நாட்டிலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஆக்டிவிஸ்ட்னு சொல்கிறோம் இல்லையா, அது சமூக ஆர்வலர்கள், போராளிகள், அந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கத்தான் செய்வாங்க. அவங்க வந்து எப்போவுமே இந்த கவர்மெண்ட்டுடைய பாலிசிஸை கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டியது, கவர்மெண்ட்டே கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டியது, குற்றம் கண்டுபிடிச்சிட்டே இருக்க வேண்டியது, இந்த மாதிரி வேலைகளில் அவங்க ஈடுபடுவாங்க. இதனால கவர்மெண்ட்டுக்கும் வந்து கொஞ்சம் சங்கடமான சூழ்நிலை உருவாகக்கூடும். இப்போ சிங்கப்பூரில் வந்து இதுக்காக, அதாவது நிறைய பேர் இது பண்ணுறாங்க சிங்கப்பூர்லேயும். அதாவது அரசாங்கத்தை வந்து அவங்களுடைய பாலிசியை ஏதாவது ஒரு தவறு கண்டுபிடிச்சிட்டே இருக்காங்க, குற்றம் சொல்லிட்டு இருக்காங்க, தவறான இன்ஃபர்மேஷன் போடுறாங்க அவங்க. குறிப்பாக ஆன்லைனில் இந்த மாதிரி சமூக ஊடகங்களில் வந்து தவறான தகவலை அவங்க கொடுக்குறாங்க. ஸோ இதெல்லாம் களையிறதுக்காக சிங்கப்பூரில் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு லா ஒன்று பாஸ் பண்ணியிருக்காங்க. போஃப்மான் பேர், P O F M A, POFMA. அந்த லா பேர் வந்து Protection from Falsehoods and Manipulations Act. Protection from Online Falsehoods, sorry Protection from Online Falsehoods and Manipulations Act. இது வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பாஸ் பண்ணாங்க. இந்த சட்டப்படி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ சில பேர் அந்த வெப்சைட்ஸில் இல்லை இந்த சமூக ஊடகங்கள்லாம் தவறான செய்தி போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி கவர்மெண்ட்டுடைய இன்டென்ஷனுக்கு மாறாக தவறான செய்தியை போட்டு அது கவர்மெண்ட்டை பற்றி ஒரு கன்ஃபியூஷனை க்ரியேட் பண்ணுறது ம மக்கள் மத்தியில். அந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு எதிராக இந்த சட்டம். ஸோ இந்த சட்டப்படி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருக்குன்னு வச்சுங்களேன், கவர்மெண்ட்டுக்கு கிரிட்டிசைஸ் பண்ணுற மாதிரி, அதை பொய் தகவல் சொல்லி ஸ்டேட்மெண்ட் வந்ததுன்னா கவர்மெண்ட்டில் என்ன பண்ணுவாங்க, இந்த போஃப்மா ஆர்டரை இஷ்யூ பண்ணுவாங்க. அதாவது அவங்க இஷ்யூ பண்ணாங்கன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாருங்கள், நீங்கள் வந்து ஒரு தவறான செய்தியை கொடுத்துருக்கீங்க எங்களுடைய பாலிசி பற்றி, ஏதோ ஒரு விஷயம், எந்த விஷயம் நடந்தோ அதை பற்றி நீங்கள் தவறான செய்தியை கொடுத்துருக்கீங்க, இதுதான் எங்களுடைய வெர்ஷன், இதுதான் வந்து கரெக்டான செய்தி அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அந்த கரெக்டான செய்தியை வந்து கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் பப்ளிஷ் பண்ணுங்கள். உங்களுடைய போஸ்டிங் போட்டிங்க இல்லையா, ஃபேஸ்புக்லேயோ இல்லை எக்ஸ்லேயோ இன்ஸ்டாலேயோ எதில் போட்டிங்களோ அது பக்கத்துலேயே எங்களுடைய இந்த கரெக்ஷன் டீட்டெயில்ஸையும் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து அவங்களோட போஸ்ட்டை ரிமூவ் பண்ணுங்கன்னு சொல்கிறதுக்கு இல்லை, அதே நேரம் அப்பாலஜி அப்பாலஜைஸ் பண்ணுங்க அது அப்படி சொல்கிறதுக்கும் இல்லை. இது வந்து இந்த கரெக்ஷனை வந்து நாங்கள் கொடுக்குறோம், இதுதான் சரியான உண்மைகள், இந்த உண்மையை வந்து உங்களுடைய போஸ்ட்டுக்கு பக்கத்துலேயே போடுங்க அப்படின்னு சொல்கிறது தான் இது. சில பேர் பார்த்தீங்கன்னா இது வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் இல்லை, எங்களுக்கு பேச்சு உரிமை இல்லை, இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படி இப்படின்னு. இது வந்து பேச்சு உரிமைக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை. இவங்க சொல்கிறது என்னென்னா கிளாரிஃபிகேஷனை போடுங்க அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஸோ இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மலேசியா மெயில் அப்படின்னு ஒரு ஒரு மலேசியா now அப்படின்னு ஒரு ஆன்லைன் வெப்சைட்டுங்க. அவங்க வந்து ஒரு செய்தி போட்டிருந்தாங்க. அதாவது சிங்கப்பூரில் வந்து பன்னீர்செல்வம் அடி அப்படிங்கிற ஒரு நபரை வந்து மலேசியர் தான், அவர் வந்து போதை மருந்து கடத்திட்டார். சிங்கப்பூர் தான் போதைப் பொருள் கடத்தினா மரண தண்டனை தெரியும் இல்லையா? அதாவது மேண்டேட்ரி, அது எல்லா யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. குறிப்பிட்ட அளவுக்கு மேலே கடத்தினா வந்து ஆட்டோமேட்டிக் டெத் சென்டென்ஸ். அந்த மாதிரி டெத் சென்டென்ஸு பன்னீர்செல்வம் அப்படிங்கிறவருக்கு வந்து சிங்கப்பூர் கோர்ட் வந்து கொடுத்துருச்சு. இது வந்து ஜஸ்ட் லைக் that அவர் கடத்தின்னு வராரு, கைது பண்ணிட்டாங்க, உடனே வித்தின் ஒன் வீக் தூக்கில் போட்டுருவாங்கலாம் கிடையாது. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷம் பத்து வருஷமெல்லாம் ஆகும் கேஸ். ஏன்னா ஃபுல் லீகல் இது கொடுப்பாங்க அவங்களுக்கு, ஃபுல் லீகல் அவென்யூஸை வந்து அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், எல்லா விதமான ஆர்கியூமெண்ட்டும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இது வந்து டெத் சென்டென்ஸ் வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீம் கேஸில் தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி கொடுத்து இந்த ஆளை வந்து தூக்கில் போட்டாங்க. அதுக்கு தான் இந்த மலேசியா நவுங்கிற வெப்சைட்டில் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஆள், ஏன்னா இவரும் மலேசியர், அந்த வெப்சைட்டும் மலேசியா பேஸ்டு. ஸோ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஆளை வந்து ஒரு சட்டப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிலாம் கொடுக்காம அவசரமாக தூக்கில் போட்டாங்க சிங்கப்பூரில். இது வந்து அநியாயம், அநீதி அப்படிங்கிற ரேஞ்சில் போஸ்டிங் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காங்க அதில். அதாவது இந்த பன்னீர்செல்வத்தோடைய ஃபேமிலி போனாங்கல்ல, யூஸ்வலாக ஃபேமிலி வந்து பார்க்கறதுக்கு அனுமதி கொடுப்பாங்க இந்த பிஃபோர் the execution. அப்போது வந்து அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த பன்னீர்செல்வத்தோட பிலாங்கிங்ஸ் எல்லாம் நம்ம ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கையெழுத்து வாங்கிட்டாங்க. ஆனால் ஹேண்ட் ஓவரே பண்ணல அப்படிங்கிற மாதிரியும் அந்த வெப்சைட்டில் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து கொஞ்சம் ரொம்ப ஒரு சில்லியாக தான் இருக்குது. அதாவது அவருடைய பிலாங்கிங்ஸ்னால் என்ன, அவர் போட்டிருக்கிற உடை, அதுவும் ஜெயில் உடையாக தான் இருக்கும். இல்லை அவர் முதல்ல உள்ளார போனபோது கொண்டு போன பேண்ட்டு சட்டை இருக்கும், அது பத்து வருஷம் ஓல்டாக இருக்கும். வேறு என்ன இருக்கும், பேனா இருக்கும், பர்ஸ் இருக்கும், அவ்வளோதான். ஸோ இதை வச்சுட்டு என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல ஜெயில் அத்தாரிட்டிஸ். ஸோ அவங்க வந்து திருப்பி கொடுத்துட்டோன்னு பொய்யா கையெழுத்து வாங்கிட்டாங்கன்னு சொல்லி அதில் அந்த வெப்சைட்டில் போட்டிருக்காங்க. இதுவும் வந்து ரொம்ப தவறான ஒரு இதுதான். அதுக்கப்புறம் வந்து இன்னொரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அதாவது சிங்கப்பூரில் என்னென்னா, தூக்கு தண்டனை கொடுத்தா கூட, அதாவது அந்த போதைப் பொருள் கொண்டுறாங்க இல்லையா, அவங்களுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தா கூட சப்போஸ் அவங்க வந்து ப்ரூவ் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், நான் வந்து வெறும்ன கூரியர் தான், எனக்கும் வந்து இந்த கடத்தணுங்கிற எண்ணம்லாம் கிடையாது, என்னன்னே தெரியாமல் நான் கொண்டுட்டேன் அப்படின்னு ப்ரூவ் பண்ணணும். ப்ரூவ் பண்ணிவிட்டு அந்த அதிகாரிகளுக்கு வந்து, அதாவது சென்ட்ரல் நர்கோட்டிக்ஸ் பியூரோ, அப்புறம் investigating team, police, prison authorities எல்லாருக்கும் வந்து அவங்க அசிஸ்ட் பண்ணணும். அந்த குற்றம் சாட்டப்பட்ட நபர் வந்து உதவி பண்ணி அந்த என்டையர் அந்த இதையே வந்து அந்த சிஸ்டம் ஆஃப் கடத்தல் பண்ணுறாங்க இல்லையா, யார் அங்கேருந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க, இங்கே யார்கிட்ட போகிறது, இங்கே யார் இன்சார்ஜ், அந்த மாதிரி எல்லாம் ஒரு மிக அதிக அளவில் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாங்கன்னா அவருக்கு வந்து மரண தண்டனையிலேருந்து நீக்க அளிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது சப்ஸ்டான்சிவ் அசிஸ்டன்ஸ்னு பேர். அபரிமிதமான உதவி பண்ணியிருக்கணும் அரசாங்கத்துக்கு. அந்த செட்டப்பையே நான் வந்து பி பிரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறேன், கவர்மெண்ட்டுக்கு ஃபுல் இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன், மலேசியாவில் யார் இந்த மாதிரி கார்ட்டல் நடத்துகிறாங்க, யார் வந்து ட்ரக்கை வந்து புஷ் பண்ணுறாங்க, இங்கே யார் டீம் இருக்குது அதை ரிசீவ் பண்ணி டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து அவர் நாலேஜ் இருந்துச்சுன்னா அவர் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணாருன்னா அவருக்கு வந்து அந்த சான்ஸ் இருக்குது. அதாவது தூக்கு தண்டனைலேருந்து தப்பிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அஃப்கோர்ஸ் சிறை தண்டனை கிடைக்கும். ஸோ இந்த பத்திரிகையில் என்ன போட்டாங்க, அவருக்கு வந்து அந்த சான்ஸே கொடுக்கல அப்படின்னு போட்டாங்க. அதாவது சர்டிஃபிகேட் ஆஃப் சப்ஸ்டான்சிவ் அசிஸ்டன்ஸ்னு பேர். அந்த சர்டிஃபிகேட்டை இஷ்யூ பண்ண மாட்டேன்ட்டாங்கன்னு. ஆனால் அரசாங்க தரப்பில் என்ன சொன்னாங்கன்னா, அவர்கிட்டேருந்து எந்த விதமான யூஸ்ஃபுல்லான ஹெல்ப்பும் வரல. அவர் வந்து அவருக்கு ஒன்றுமே தெரியல, யார் வந்து அங்கேருந்து அரேஞ்ச் பண்ணுறாங்க, அங்கே இருக்கிற குரூப்ஸ் யார், இங்கே இருக்கிற குரூப்ஸ் யார், எதுவுமே தெரில. இவர் வந்து கடத்தல் மாத்திரம்தான் பண்ணியிருக்காரு, பணத்துக்காக கடத்தல் பண்ணியிருக்காரு. அதனால இவர் வந்து எந்த விதமான உதவியும் பண்ணலை இன்வெஸ்டிகேஷனில் எங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதை வந்து நிராகரிச்சிட்டாங்க. அதை தான் அவர் வந்து தப்பாக போட்டிருக்காரு, அதாவது இந்த வெப்சைட்காரங்க. ஸோ சிங்கப்பூர் அரசாங்கத்தோட நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த POFMA கொண்டு வர்றதுக்கு மக்களுக்கு வந்து சரியான தகவல் கிடைக்கணும். ஒரு தவறான தகவலை கொடுத்து அவங்கள வந்து குழப்பி விடக்கூடாது. அப்புறம் மக்களுக்கு வந்து சேஃப்டி இருக்கணும். அதாவது இந்த மாதிரிலாம் சொன்னாங்கன்னா ஒரு மாதிரி சுச்சுவேஷன் ஆகிடும், கலவரம் மாதிரி ஆகிடும். அதனால் அது யாருக்குமே நல்லது இல்லை. அதனால் சேஃப்டியை ப்ரொடெக்ட் பண்ணணும். அப்புறம் வந்து இந்த சிங்கப்பூரில் எப்போவுமே அந்த இன ரீதியான ஒரு ஒற்றுமை உண்டு எப்போவுமே. அது வந்து பாதிக்கப்படலாம். இந்த மாதிரி அவங்க தூண்டி விட்டாங்கன்னா அந்த இன இன ரீதியான ஒற்றுமை வந்து பாதிக்கப்படும், அந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. அட் the same time வந்து இந்த POFMA ஆர்டருங்கிறது வந்து யாரையுமே குறி வச்சு இல்லை உங்கள் கருத்து சுதந்திரத்தை, பேச்சு சுதந்திரத்தை அழிக்கிறதுக்கு இல்லை. இது வந்து ஒரு டிஸ்கஷனுக்கு தான். இப்போ நீங்கள் ஏதோ ஒரு சார்ஜ் போட்டீங்க, பொய்யா சொல்லியிருக்கீங்க, நாங்கள் வந்து எங்கள் தரப்பில் இதுதான் சரியான உண்மை அப்படின்னு கொடுக்குறோம். ஸோ இதை வந்து ரெண்டு பேரும் படிக்கலாம். பார்க்குறவங்க பப்ளிக் வந்து ரெண்டு வெர்ஷனையும் படிக்கலாம். அப்போ they can form a opinion. சரி, இந்த ஆள் இந்த மாதிரி சார்ஜ் பண்ணியிருக்காரு, ஸோ கவர்மெண்ட் இந்த மாதிரி கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டுத்தையும் ஜட்ஜ் பண்ணி ஒரு மாதிரி they can come to a conclusion. அதுதான் வந்து கவர்மெண்ட்டில் சொல்லியிருக்காங்க. இது நிறைய குரூப்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒரு இது பண்ணுறதுக்கு வந்து ஆக்டிவிசம் பண்ணுறதுக்கு நிறைய குரூப்ஸ் இருக்குது சிங்கப்பூரில். இது வந்து மலேசியா நவுங்கிறது வந்து மலேசியாவை சேர்ந்த வெப்சைட்டு. அப்புறம் தி ஆன்லைன் சிட்டிசன் அப்படின்னு இருக்குது, டிஓஎல்னு பேர். அதுவும் வந்து கொஞ்சம் சிங்கப்பூர் கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக கருத்துக்களை வந்து பதிவு பண்ணிகிட்டே இருக்கும். அவங்களுக்கும் நிறைய தடவை வந்து இந்த POFMA ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து டிரான்ஸ்ஃபர்மேட்டிவ் ஜஸ்டிஸ் கலெக்டிவ் அப்படின்னு ஒரு குரூப் இருக்குது. அவங்களும் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் நிறையா விஷயங்களில் வந்து ஒரு கான்ட்ரவர்சியை க்ரியேட் பண்ணுற மாதிரி போஸ்டிங்ஸ் போடுறாங்க. அவங்களுக்கும் வந்து இந்த POFMA ஆர்டர் போயிருக்கு. அப்புறம் இண்டிவிஜுவல்னு பார்த்தீங்கன்னா கோகிலா அண்ணாமலை அப்படின்னு ஒரு லேடி இருக்காங்க. அவங்களுக்கும் இஷ்யூ பண்ணியிருக்காங்க இந்த POFMA ஆர்டர். ஏன்னா சம்டைம்ஸ் அவங்க போஸ்டிங் பண்ணது வந்து கொஞ்சம் ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா இருக்கும். அது கவர்மெண்ட்டை கொஞ்சம் ஒரு மட்டம் தட்டுற மாதிரி போட்டிருப்பாங்க. அதனால் அந்த ஆர்டர் கொடுத்துருக்காங்க அவங்களுக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சங்கீதா அப்படின்னு ஒரு பெண்மணி, சங்கீதா தனபால் அப்படின்னு ஒரு பெண்மணி, அவங்களுக்கும் வந்து POFMA ஆர்டர் கொடுத்துருக்காங்க. அவங்களும் கொஞ்சம் ஆக்டிவிசம் மாதிரி. அதாவது சில பேர் பார்த்தீங்கன்னா, அப்புறம் கிஸ்டன் ஹேன் அப்படின்னு ஒரு சைனீஸ் லேடி, அவங்களும் வந்து இந்த ஆக்டிவிசம் பண்ணுவாங்க. அதாவது இந்த டெத் பெனல்ட்டிக்கு அகேன்ஸ்டாக இவங்க கூட அப்படி தான், கோகிலா அண்ணாமலை கூட டெத் பெனல்ட்டிக்கு அகேன்ஸ்டாக கொஞ்சம் கேன்வாஸ் பண்ணுவாங்க. அதாவது டெத் பெனல்ட்டி அபாலிஷ் பண்ணணும், இருக்கக்கூடாது அப்படின்னு. அப்புறம் ஒவ்வொருத்தர் வந்து ஒவ்வொரு காசு எடுத்துக்கிறாங்க. அதாவது இவங்களே கூட கோகிலா அண்ணாமலையே ஒரு முறை அந்த பாலஸ்டீனியன் இஷ்யூக்காக கொஞ்சம் ப்ரொட்டஸ்ட்லாம் பண்ணாங்க. ஸோ அதெல்லாம் வந்து எதுக்கு பண்ணுறாங்கன்னு தெரில. அஃப்கோர்ஸ் பாதிக்கப்பட்டவங்களுக்கு எப்போவுமே நம்ம உதவி பண்ணணும். அது அரசாங்க தரப்பில் கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் ட்ரான்ச்சஸ் ஆஃப் ஹெல்ப் போயிருக்கு பாலஸ்டீனியன்ஸுக்கு. ஸோ என்னமோ இவங்க தான் பரிதாபப்படுற மாதிரியும் இங்கே அரசாங்கம் வந்து எதை பற்றியும் கவனிக்காத மாதிரியும் போடுறாங்க. அது அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அவங்க. அது ஒரு தவறான போஸ்ட்டு தான் அது. ஏன்னா சிங்கப்பூர் அரசாங்கம் நிறையா பண்ணியிருக்கு பாலஸ்டீனியனோட அந்த மக்களுக்கு, சஃபரிங் மக்களுக்கு வந்து உணவுப் பொருட்கள், அப்புறம் மருந்துகள், அப்புறம் துணிமணி, இந்த மாதிரி எல்லா உதவியும் பண்ணியிருக்குது. அப்புறம் வந்து எம் ரவின்னு ஒரு வழக்கறிஞர் இருக்கார் சிங்கப்பூரில். அவரும் வந்து கொஞ்சம் போல்டாக ஆக்டிவிசம் பண்ணுவார். குறிப்பாக அந்த டெத் பெனல்ட்டிக்கு அகேன்ஸ்டாக அவர் வந்து வாதாடுவார். அந்த பாதிக்கப்பட்ட சிறை கைதிகளுக்கு வந்து அவர் வாதாடுவார். அவர் தான் he will take up the case. So அந்த மாதிரிலாம் நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த மலேசியா மெய் மலேசியா நவுங்கிற வெப்சைட்டுக்கு வந்து கவர்மெண்ட்டில் POFMA ஆர்டர் கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி கரெக்ஷன் பப்ளிஷ் பண்ணுங்கள் எங்களுடைய வெர்ஷனை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அவங்க வந்து மறுத்துட்டாங்க, பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. நீ யார் எனக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கறதுக்கு? நாங்கள் வந்து மலேசியாவை சேர்ந்தவங்க, எங்கள் கண்ட்ரிக்கு வந்து எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாலே நாங்கள் கேட்க மாட்டோம். நீ வந்து சிங்கப்பூர் வேறு கண்ட்ரி எங்களை பொறுத்த வரைக்கும், நீ இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து நான் கேட்குறதா அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி திமிரா தான் பதில் சொல்லியிருக்காரு அந்த வெப்சைட் ஓனர். ஸோ அதனால் என்ன பண்ணிட்டாங்க கவர்மெண்ட்டில் வந்து அடுத்த ஸ்டெப்பு என்னென்னா அதை பிளாக் பண்ண சொல்லி சொல்லிட்டாங்க. அதாவது இந்த ஃபேஸ்புக் இருக்கு இல்லையா, மெட்டா அது இதெல்லாம், அப்புறம் ட்விட்டர் இருக்குது, எக்ஸு, அப்புறம் இந்த இதெல்லாம் சில்லற இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த இன்ஸ்டாகிராமு, லிங்க்டின்னு, அதெல்லாம் வந்து இவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருவாங்க கவர்மெண்ட்டில், நீ வந்து இந்த வெப்சைட்டை நீ பிளாக் பண்ணணும் அப்படிங்கிறது. பாருங்கள், இப்படி தான் பிளாக் ஆனால் இப்படி தான் ஆகிடும். நம்ம போனோம்னா அதை ஓப்பன் பண்ண முடியாது, இந்த மாதிரி ஆகிடும் அது பிளாக் ஆன வெப்சைட்ஸு. ஸோ அந்த மாதிரி ஆயிருக்கு. ஸோ அது வந்து அதாவது அவங்களுக்கு என்னென்னா, சிங்கப்பூரில் இருக்கிறவங்க அந்த வெப்சைட்டை பார்க்குறவங்களுக்கு தான் பாதிப்பு வரும் அது. பட் மலேசியாவில் it is still live. So மலேசியாவில் இருக்கிறவங்க பார்த்துக்கலாம் அதை. சிங்கப்பூரில் இருக்கிறவங்க அந்த வெப்சைட்டை வந்து ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு இது கொஞ்சம் பாதிப்பு ஏற்படுத்தும். அதாவது சிங்கப்பூரில் வந்து போதைப் பொருள் கடத்தினா கண்டிப்பாக டெத் சென்டென்ஸ்னு தெரியும், அதாவது தூக்கு தண்டனைன்னு தெரியும். அது நீங்கள் வந்து விசா வாங்குறச்ச எந்த நாட்டிலேருந்து நீங்கள் விசா வாங்கினீங்கன்னா அந்த விசாலே எழுதியிருப்பான் death for drug trafficking in Singapore, ரெட்டில் எழுதியிருப்பான். அதாவது அலர்ட் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு வந்து தெரியணும்னு. இப்போதைக்கு வந்து உலகம் பூரா தெரியும், சிங்கப்பூரில் வந்து பச்சாதாபமே காட்ட மாட்டாங்க. நீங்கள் ட்ரக்கு கடத்தின்னு வந்தீங்கன்னா கண்டிப்பாக டெத் சென்டென்ஸ் கிடைக்கும்னு தெரியும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது எதுக்கு திருப்பி திருப்பி நிறைய பேர், அஃப்கோர்ஸ் இந்த டெத் சென்டென்ஸ் இல்லைன்னா நூற்றுக்கணக்கில் ஆயிருக்கும் கேஸு. இப்போ வந்து எண்ணிக்கை ஒரு டபுள் டிஜிட்டில் தான் இருக்குது ஹோல் இயருக்கு. ஸோ அதனால் எதுக்கு இவங்க பண்ணுறாங்கன்னு தெரில. ஸோ இந்த மாதிரி ஆக்டிவிஸ்ட் எல்லாம் டெத் சென்டென்ஸை கேன்சல் பண்ணு, இது வந்து ஹியூமன் ரைட் ஆக்ட் இருப்பாங்க, அப்புறம் ஆம்னஸ்டி இன்டர்நேஷ்னல் இருக்குது, அவங்கெல்லாம் வந்து ப்ரொட்டஸ்ட் பண்ண வேண்டியது இருக்குது. அதாவது ஒவ்வொரு முறை ஏதாவது ஒரு டெத்து இப்போ தூக்கில் போட்டாங்கன்னா அப்போது ப்ரொட்டஸ்ட் பண்ண வேண்டியது. அவங்க இந்த மாதிரி பண்ணுறதுக்கு பதிலாக they can start a campaign. அதாவது நீ ட்ரக்கே நீ தொடாதப்பா, ட்ரக்கை வந்து நீ தொடாத, அது வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து ஒரு இருபது ஃபேமிலிஸை வந்து it can spoil their livelihood, entire லைஃபையே spoil பண்ணிடும். அதெல்லாம் நீங்கள் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி இந்த மாதிரி ஆக்டிவிஸ்ட்லாம் என்ன பண்ணலாம், குறிப்பாக மலேசியாவில் போய் அவங்க வந்து கிளாஸே எடுக்கலாம். எடுத்து ட்ரக்கு ட்ரா டிராஃபிக் பண்ணுறதுனால என்னெல்லாம் பிரச்சனை வருது, மக்கள் அதை அதை வந்து யூஸ் பண்ணுற மக்களுக்கு என்னெல்லாம் பாதிப்பு வருது, அதை கொண்டு போகிற மக்களுக்கு என்ன சிறை தண்டனையோ இல்லை மரண தண்டனையோ எல்லாம் கிடைக்க காத்திருக்கு, அதனால் தயவு பண்ணி ட்ரக்ஸை தொடாதீங்க அப்படிங்கிற ரீதியில் அவங்க ஒரு நல்ல செயல் பண்ணாங்கன்னா அதை வந்து எல்லாருமே பாராட்டலாம். அதை விட்டுட்டு சிங்கப்பூரில் தூக்கில் போடுறாங்க தூக்கில் போடுறாங்க ட்ரக்கு கொண்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறதுல ஒன்றும் அர்த்தம் இல்லை. ஏன்னா Singapore is very strict on drug. என்ன தான் அமெரிக்கன் பிரசிடெண்ட்டே கேட்டால் கூட ஒத்துக்க மாட்டாங்க. அவர் ட்ரக்கு கொண்டு வந்திருக்காருப்பா, அதுக்கு எங்கள் சட்டப்படி மரண தண்டனை, அவ்வளோதான், வேறு ஒன்றும் அப்பீலே கிடையாது அதுக்கு. அதனால் இந்த மாதிரி ஆக்டிவிஸ்ட் எல்லாம் கொஞ்சம் அவங்க தங்களுடைய அந்த ஸ்ட்ராட்டஜியை கொஞ்சம் மாற்றிக்கணும். அதாவது ப்ராப்ளம் அரைஸ் ஆகாமலே அவங்க வந்து செட்டில் பண்ண பார்க்கணும். ப்ராப்ளம் வந்ததுக்கப்புறம் அதுக்காக ஃபைட் பண்ணுறேன் கொடி பிடிக்கிறேன்லாம் அது வந்து டைம் வேஸ்ட்டு தான் அது. ஸோ அவங்க கொஞ்சம் திங்க் பண்ணி ஆக்ட் பண்ணுவாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.